அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. நம்ம UGC net Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு புதிய தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இதுகாரும் சைவம், வைணவம், சமணம் தொடர்பான பதிவை நான் வந்து உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலியாக நான் உங்களுக்கு பதிவு செஞ்சுருந்தேன். மறக்காமல் நீங்கள் அதெல்லாமே பார்ப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய தலைப்புக்குள்ளே நம்ம போகிறோம். கிறிஸ்தவத்தினுடைய தமிழ் பணி. இனி வரக்கூடிய காணொளி முழுக்க கிறிஸ்துவம் சார்ந்த அறிஞர்களினுடைய பங்களிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஒரு அறிமுக வகுப்பாக தான் இந்த கிறிஸ்துவத்தினுடைய தமிழ் பணியை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மறக்காமல் காணொலியை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஸ்தவத்தினுடைய தமிழ் பணி ரொம்ப நிறைய அரிதான செயல்களை யார் செஞ்சாங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் தான் செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய வருகை இல்லை அப்படின்னா தமிழ் சூழலை ஒரு பெரிய பின்னடைவே இருந்திருக்கும் அப்படின்ற அளவுக்கு, ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர்களாக இவங்க இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுடைய அந்த தகவலை நான் உங்களோட பகிரும்போதே நீங்கள் அதை உணருவீங்க. முதல் பாயிண்ட் பாருங்க. சிறுவர் சிறுமியருக்கான பாடசாலைகளை வந்து முதல்ல இவங்க திறந்திருக்காங்க. தமிழ் கருவூலங்களை எல்லாம் பயிலக்கூடிய ஆர்வத்தை அந்த மாணவர்கள் கிட்ட ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏட்டுச்சுவடியில் இருந்த தமிழை இந்தியாவிலே முதன் முதல்ல அச்சேற்றம் செய்தவர்கள் யாருன்னா கிறிஸ்தவர்கள் தான். அதாவது கிறிஸ்தவ உபதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தரங்கம்பாடியில் அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து முதன் முதல்ல அவங்க தான் அந்த கிறிஸ்தவ உபதேசம் அப்படின்ற ஒரு நூலை வந்து அச்சேற்றம் செஞ்சதா கருத்து இருக்கு. உரைநடை இலக்கியத்தை வளர்த்ததன் மூலமா நாவல், சிறுகதை, நாடகம், மொழியியல் போன்ற பல்வேறு துறைகள் வந்து தோற்றம் பெற்றிருக்கு. அந்த வேலையும் இவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க. நீண்ட பெரிய வாக்கியங்களை எழுதக்கூடிய ஒரு போக்கு தமிழ் மரபுல இருந்திருக்கு. அந்த மரபுல இருந்து மாற்றம் செஞ்சு சிறிய சிறிய வாக்கியங்களை எழுதுவதற்கும் கற்று தந்திருக்காங்க. ஏன்னா நீண்ட வாக்கியங்கள் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா அதை வந்து உள்வாங்கிக்க முடியாது. அந்த ஒரு மரபு நம்மக்கிட்ட இருந்திருக்கு. அந்த மரபுல இருந்து கொஞ்சம் விடுபட்டு சிறிய சிறிய வாக்கியங்களை எழுதக்கூடிய ஒரு நுட்பத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் புள்ளி வைக்கணும், நிறுத்தற் குறியீடு எங்கே இடம் விட்டு எழுதணும், இது மாதிரியான ஒரு தெளிவான ஒரு நடையை உருவாக்குனது கிறிஸ்தவர்கள் தான். தமிழ் எழுத்துல வந்து சில மாற்றங்களை செஞ்சு அதில் இருக்கக்கூடிய அந்த எழுத்து சிக்கல்களை நீக்கியிருக்காங்க.
பிற நாட்டவர் தமிழ் கற்பதற்கு உதவியாக அகராதிகளை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கலைக்களஞ்சியத்தையும் முதன் முதல்ல இவங்க தான் வெளியிடுறாங்க. மேலை நாட்டு இலக்கியங்களை தமிழுக்கும், தமிழ் இலக்கியங்களை பிற மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. இலக்கிய இலக்கண நூல்களை முதன் முதல்ல இவங்க தான் படைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நவீன திறனாய்வு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்ல ஒரு திறனாய்வு முறைய வந்து உள்ளுக்குள்ள புகுத்தின ஆட்கள் யாருன்னா கிறிஸ்தவர்கள் தான். கல்வெட்டு, சாசனம் இதெல்லாம் படியெடுத்து அதை வந்து போற்றி பாதுகாத்திருக்கிறாங்க. ஆவண காப்பகம் அமைத்தும், கீழ்திசை ஏட்டுப்பிரதி நூலகம் அமைத்தும் தமிழ வந்து கட்டி காப்பாத்திருக்காங்க. நூற்பட்டியல் கண்டனர். அதாவது வந்து நூலினுடைய அந்த ஒரு வைப்பு முறைய உருவாக்கியிருக்கிறாங்க. பழமொழிகள், நாட்டுப்புற பாடல்கள், சடங்குகள், குலங்கள் என்பவை பற்றியெல்லாம் ஒரு தொகுப்ப தொகுக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இதழ்களின் வழி தமிழ வளர்த்தவர்களும் கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்தவ தமிழ் இலக்கியம் அப்படின்ற ஒரு இலக்கிய வகைமையே இவங்களால தோற்றம் பெற்றிருக்கு. உயர்தமிழ உலகத் தமிழ் ஆக்குனது இவங்களுடைய முக்கியமான வேலை அப்படின்னு பார்க்க முடியுது. இது வந்து கிறிஸ்தவர்களுடைய தமிழ் பணி. யார் யாரெல்லாம் அந்த பங்களிப்பை செஞ்சிருந்தாங்க அப்படின்றது தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். மேலை நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் யார் யார் அப்படின்னா, Henry Henry Ickes, Henry Henricus, Robert de Nobili, Veeramamunivar, Ziegenbalg, Rhenius, Caldwell, Ellis, G Pope இவங்கள பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். தனித்தனியாக ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு காணொலியில் பார்க்க போகிறோம். அவங்களுடைய அந்த குறிப்பின் அடிப்படையில் நான் அடுத்து வந்து உங்களோட பகிர போகிறேன். ஈழ நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நல்லூர் ஞானப்பிரகாசர், கனகசபை புலவர், குமார குலசலிங்க முதலியார், சதாசிவம் பிள்ளை, சிதம்பரம் பிள்ளை, பிலிப்பு தே மெல்லோ, தனிநாயக அடிகள் இவங்கெல்லாம் ஈழ நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவர்கள். தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வேதநாயக சாஸ்திரியார், மாயிரம் வேதநாயகம் பிள்ளை, எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை, தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர், ஆ. வரகுண பாண்டியனார், ஜான் சாமுவேல், சாமுவேல் பிள்ளை, அந்தோணிக்குட்டி அண்ணாவியார், இன்பக்கவி, முத்துசாமி பிள்ளை, வித்துவான் சாமிநாத பிள்ளை, சற்குணம் வின் பிராட் ஐயர், நயனப்ப முதலியார், பவர் ஐயர், நல்லூர் ஞானப்பிரகாசர், தேவநேய பாவாணர் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் சூழல்ல உருவான கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர் அல்லாதவர்களுடைய தமிழ் பணி அப்படின்னு பார்க்குறப்போ திருவிக்காவை பற்றி பார்க்க போகிறோம். பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன் இவங்களை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவலோட கிறிஸ்தவத்தினுடைய தமிழ் பணி குறித்த ஒரு அடிப்படையான அறிமுகத்தை நான் நிறைவு செய்கிறேன்.
மீண்டும் அடுத்த காணொளியில கிறிஸ்தவர்களுடைய ஒவ்வொரு நபரினுடைய பங்களிப்பு பற்றி பார்க்க போகிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.